400 வருஷம்தான் வரலாறு கொண்ட அமெரிக்காவில் உலக சிறந்த படைப்புகள் வருது. அதை விட குறைவான வரலாறு கொண்ட லத்தீன் அமெரிக்காவில் அதை விடவும் சிறப்பான படைப்பு வருது. ஆப்பிரிக்காவில் மிக சிறந்த படைப்புகள் வருது. உலகின் மிக மூத்த மொழிகளில் ஒன்று, பலவிதமான சமூக சச்சரவுகள், பலவிதமான எல்லா விதமான வளங்களும் கொண்ட தமிழ்லேருந்து ஏன் வரல அப்படின்னா, நான் வந்து உலகின் 10 எழுத்தாளர்களில் நான் ஒருத்தன் அடையாளமாக இருக்கணும்னு நான் சொல்லுவேன். எனக்கு நகைச்சுவையாக தெரியல அப்போது. இப்போ எனக்கு சொன்னால் எனக்கே கூட கொஞ்சம் சிரிப்பு வரும். ஆனால் அதை நோக்கி நகர முடியும். இல்லை, உண்மையாகவே சட்டக்காரி வந்து ரஞ்சித் பண்ணாக்கா நல்லாயிருக்கும், இயக்குனர் ரஞ்சித் தாண்டை கொடுக்கணும், ஒருவேளை அவர் விரும்பினார்னா கொடுத்துருப்பேன். படைப்புன்றது புத்தியால் மட்டும் நிகழறதில்லை. நீங்கள் ஏற்கனவே இந்த சமூகத்தை ஒழுங்காக உள்வாங்கி இருந்து கலைப்பண்போடு இருந்தீங்கனாக்கா அது ஆட்டோமேட்டிக்காக அது வெளியே வரும்.
தோழர், இப்போ 25 வருஷமா இந்த வட சென்னையின் நிலம் பத்தி நீங்க எழுதிக்கிட்டு இருக்கீங்க.
ம் ம்
அந்த நிலம் வந்து எவ்வளவு மாறி இருக்கு?
அது டோட்டலாக மாறிடுச்சு. அது முன்னாடி இருந்ததே கிடையாது. முன்னாடி இது எனக்கு தெரிஞ்சு நகரம் பரபரன்னு இருக்கும். எங்கே பரபரன்னு இருக்கும்னு சொன்னாக்கா மவுண்ட் ரோட்டில் பரபரன்னு இருக்கும். அப்புறம் பாரிஸ் கார்னர்லேருந்து அந்த சரௌண்டு ஃபுல்லாக பரபரன்னு இருக்கும். மற்றபடி நீங்கள் அமைதியான சாலைகள், பெரிய பெரிய சாலைகள், நெரிசலற்ற சாலைகள். இப்போ நீங்கள் ரொம்ப அமைதியாக இருந்தது எனக்கு தெரிஞ்சு. ஒரு பெரிய பரபரப்புனாக்கா அண்ணா சாலை தான். அது கூட என்னென்னா 11 மணிக்கு மேலே அதுலேயே ஒரு சைலண்ட் இருக்கும், நான் பார்த்துருக்குறேன். அதெல்லாம் இப்போ வந்து பொங்கல் தீபாவளியில் தான் பார்க்க முடியுது. நான் பொங்கல் தீபாவளியில் அந்த சைலன்ஸான ஒரு ஸ்ட்ரீட்டு, ரோடு, சாலைகள்லாம் என்னால் பார்க்க முடியுது. அது அவ்வளோ ஏன்னா மக்கள் வந்து குவிஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்களா. அப்புறம் ஸ்ட்ரக்சர்லாம் மாறிடுச்சு சுத்தமாக. குடிசை பகுதின்னு சொன்னால் முழுக்க குடிசையாக இருக்கும். 80கள் வரைக்கும் என்னென்னா இங்கே இருக்கிற என்ன சொல் சேரி பகுதிகளெல்லாம் பார்த்தோம்னாக்கா அங்கே மாட்டிறைச்சி கடை கட்டடமாக இருக்கும், பெரும்பாலும் கட்டடமாக இருக்கும். சர்ச்சு ஒன்று இருக்கும். அப்புறம் ஒரு அதிகபட்சமாக போனாக்கா ஒரு சாராய வியாபாரியோட 2 மாடி வீடு இருக்கும். ஏன்னா அது மாதிரி 6-7 பகுதியில் இருந்த வீடுங்க எனக்கு தெரியும். அவர் வீடு கொஞ்சம், ஏன்னா சாராயம் விற்கிறாருல, அவரோட வீடு. போலீஸ் ஸ்டேஷன் கல் வீடாக இருக்கும். அப்புறம் லைப்ரரி வந்து நம்ம வட்டாரத்தில் சின்ன சின்னதாக இருக்கும், ஒரு சின்ன அட்டு மாதிரி இருக்கும், இல்லை சின்னதாக ஒன்று இருக்கும். அது பெரியவங்க மட்டும் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு 10க்கு 10 அளவுக்கு பழைய லைப்ரரி இருக்கும். இவ்வளோ தான் கற்கட்டடங்களாக இருக்கும். மற்றது டோட்டலாக வந்து குடிசையாக இருக்கும். குடிசையும் தென்னை மரங்களும் முருங்கை மரங்களுமா இருந்த ஒரு விதமான ஒரு கிராமிய தோற்றம் தான் என் நினைவுக்கு வருது. அப்படி தான் இருக்கும். நான் அது மாதிரி நிறைய ஒரு சில ஜெகநாதபுரம், இங்கே இருந்த சுந்தரபுரம், சிவராஜபுரம், ராஜா தோட்டம், குமாரசாமி ராஜாபுரம், கன்னிகாபுரம், தாஸ் நகர், இதெல்லாமே வந்து குடிசை பகுதிகள், முழுக்க முழுக்க குடிசையாக இருக்கும். இந்த 80களுக்கு பிறகு சமூக பொருளியல் மாற்றங்கள்லாம் வர வர எல்லாருக்கும் அரசு வேலைகள்லாம் எல்லாரும் வீடுகள் கட்ட ஆரம்பித்து அந்த ஸ்ட்ரக்சர் மாறிடுச்சு. இது வந்து நான் சொல்கிறது லோக்கலாக நிகழ்ந்த மாற்றம். வெளியிலன்னு பார்த்தாக்கா நான் எப்போதுமே சொல்கிற மாதிரி எல்ஐசி பில்டிங் தானே பெருசுன்னுவாங்க. எனக்கும் அது வியப்பான பில்டிங் தான். என் நண்பர்களோடு சொன்னால் மாடியில் போய் காற்று வாங்குவோம் எப்பயாவது. அதில் என் ஃப்ரெண்டுங்க யாருன்னா வேலை செய்வார் ஆரம்ப காலத்தில், ஏ மாடி கொண்டு போடா அப்படின்னா மாடியிலேருந்து பார்த்தா நகரம் அவ்வளோ அழகாக தெரியும். அம்ஜகரையில் ஒரு எக்ஸ்போர்ட்டில் அது 4வது மாடி, 4 மாடின்னு நினைக்கிறேன். அதில் நான் வேலை செஞ்சேன் கொஞ்சம். அதில் போய் பார்த்தா பரங்கி மலை பல்லாவரம்லாம் தெரியும், மலையெல்லாம் தெரியும். கொஞ்சம் கவனிச்சோம்னாக்கா ஆந்திராவில் இருக்கிற மலைகள்லாம் தெரியும். ஏன்னா இங்கே நியர்பை தானே. இப்போ எல்ஐசிலேருந்து பார்த்தாலே மலைகள் தெரியல, ஏன்னா அதை ஒரு கட்டடம் மறைச்சிருது. அப்போ எனக்கு அதுக்கு அடுத்த ஒரு பெரிய என்ன ஜெமினி போர்ஷன், அந்த அண்ணா ஃப்ளைஓவர் எதிரில் ஜெமினி போர்ஷன் காம்ப்ளெக்ஸ்னு ஒன்று, அதுதான் பெரிய கட்டடமாக இருந்து. அப்புறம் அங்கேருந்து போனோம்னா அதோட சிம்சன் இது ஸ்பிக் பில்டிங் ஒன்று இருக்கும். அதுதான் வந்து ரைட் இங்கேருந்து நம்ம போனோம்னாக்கா சைதாப்பேட்டையை தாண்டி ரைட் சைடில் வரும். அதுதான் பெரிய கட்டடமாக இருந்தது. இப்போ அதெல்லாம் குடிசைகள் போல் ஆயிடுச்சு. எல்லாமே அதை விட உயர்ந்த 58 மாடி கட்டடம்லாம் நார்த் மெட்ராஸ்லேயே வருது, நார்த் டவுனில். அப்போ எல்லாமே அந்த அந்த ஒரு கட்டட வளர்ச்சின்றது ஒன்று. அப்புறம் இந்த ஸ்ட்ரக்சராக நான் இப்போ கொத்தவால் சாவடி இருந்தது, பாரிஸ் இருந்தது. நான் வந்து 25 வயசு வரைக்கும் அதுதான் வந்து எனக்கு பஸ் ஸ்டாண்டு. கொத்தவால் சாவடி தான் காய்கறி வாங்குறது. அப்புறம் செங்காங்கடை இருக்குது, அங்கே தான் கல்யாணத்துக்கெலாம் வாங்கினா எல்லாமே நம்ம வீட்டில் கொஞ்சம் தூரம் நடக்கிற தூரத்துலேயே அது இருக்கும். அப்புறம் சால்த்து கொட்டான்னு ஒன்று பாடல் பெற்ற தலம் போல் அது. அந்த இடம் வந்து பரபர பரன்னு இயங்கும். அதை சுற்றி வந்து சோத்து கடை, கூட சோறு இங்கே வச்சுன்னு பெண்கள் அவங்க சாப்பாடு பரிமாறுறதெல்லாம் ஆச்சு, நல்லா பயங்கரமாக இருப்பாங்க. நல்லா குங்குமம் போட்டுலாம் வச்சுன்னு அவங்களுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு சப்ளை பண்ணுறது, அண்ணன் தம்பி லவர் எல்லாம் இருப்பாங்க. அது இன்னும் எல்லா விதமான உறவுகளும் அங்கே இருக்கும். அவங்க சாப்பாடு பரிமாறுறது கர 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 கரன்னு இருக்கும். அது ஆளுங்க வந்து அங்கே அந்த ஊக்கெல்லாம் வச்சுக்கிட்டு இடுப்பில் குத்திட்டு வேர்க்க வேர்க்க வந்து சாப்பிட்ற அந்த காட்சியெலாம் நான் பெராக் பார்க்குறவன்றதால அதெல்லாம் பார்ப்பேன். அப்படியே எதிரில் கண்ணப்படுத்திடல, அது ஒரு 116 ஏக்கர் பெரிய கிரவுண்டு. அது ஒரு என்னையை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே அது ஒரு சொர்க்கமாக இருந்தது. அதில் தான் வந்து சர்க்கஸில் நடக்கும், நியூ கிராண்டு, ஜெமினி, அது இதுன்னு ஊர்பட்ட ரஷ்யன் சர்க்கஸ்ன்னு சர்க்கஸ் நடக்கும், கூத்து சண்டை நடக்கும். அதில் ஒரு சின்ன பகுதி அது. இப்போ அது அப்படியே வேறு ஏதோ அரசு கட்டடம் கட்டின்னு இருக்காங்க. அதை தாண்டினா உயிர் காலேஜ், அந்த ஜூன்னு சொல்லுவோம், அது இருந்தது. அதுக்கு பின்னாடி மைலேடிஸ் பார்க்கு, அங்கேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனோம்னா மூர் மார்க்கெட்டு, நம்ம central, ribbon building, Victoria hall, Allikulam, people's park. அந்த பீப்புள்ஸ் பார்க் தான் இது மைலேடிஸ் பார்க்கு, பீப்புள்ஸ் ஸ்டேடியம், அதுதான் நேரு ஸ்டேடியம். இப்போ இருக்கிற ஸ்டேடியம் நான் சொல்கிறது ஓப்பன் பழைய ஸ்டேடியம். அதில் நான் 2 ரூபா கொடுத்து மோகன் பகான், State Bank of India 2 பேர் ஃபுட்பால் விளையாடுற மேட்ச்லாம் பார்த்துக்கிறேன். வீட்டில் ஏதாவது ஒரு நல்ல வேலை செஞ்சுட்டு எனக்கு 2 ரூபா கொடுங்க, நான் போய் மேட்ச் பார்க்குறேன் போவேன்.
அது மாதிரி அது ஒரு பெரிய சொர்க்கம், அது ஒரு அழகான இடம். அதுக்குள்ளே ஒரு ஹாஸ்பிட்டல், அசோகா ஹாஸ்பிட்டல். அது எனக்கெல்லாம் மலேரியா டெஸ்ட்லாம் குழந்தைங்கள அங்கே தான் கூட்டின்னு போவாங்க. ஆமாம் ஆமாம், ஜாலியாக அங்கே போகிறது, அங்கே கூட பின்னிக்கிட்டு இருப்பாங்க. அது ஒரு அழகான இடம். அது சாலையிலேயே குளங்கள் இருக்கும். அந்த 5 ஸ்டார் ஹோட்டலில் இருக்கிற மாதிரி இந்த சலவைக்கல்லாம் ஒட்டி ஒரு அம்மா வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டு இருப்பாங்க. ஆர்ச்லாம் வச்சுருக்கோம், அலங்கார வேலை. அதெல்லாம் இப்போல்லாம் பார்க்கவே முடியாது. அது ஒரு 116 ஏக்கர்னு யோசிச்சு பாருங்க. அது சால்துகோட்டாவிலேருந்து நம்ம சென்ட்ரல் தான் அதோட சவுத் கார்னர், வெஸ்ட் கார்னர் வந்து ரிப்பன் பில்டிங், இதுக்கு இடையில சால்துகோட்டா. இது ஃபுல்லாக அந்த சொர்க்கம் இருந்தது. அது இல்லை இப்போ. அம்மா அப்பாவை தவிர எல்லாமே கிடைக்கின்ற மோர் மார்க்கெட் அங்கே தான் இருந்தது. நான் அந்த பில்டிங் பார்த்துருக்கிறேன். அதுக்குள்ளே பொம்மைங்க நிறைய இருக்கும். தலைக்கு மேலே பொம்மைங்களாக இருக்கும். ஆஹா, அது நமக்கு பொம்மைன்னா ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஒரு காலமாக அந்த பூனை பொம்மை ஒன்று இருக்கும், தலையாட்டிக்கிட்டே இருக்கும். அது அந்த பொம்மைன்னா எனக்கு பிடிக்கும். நான் வாங்கியே தரல கடைசி வரைக்கும். அப்போ கீ கொடுத்தா ஓடுற எல்லா விதமான. இப்போ தான் ஹாங்காங், அது சிங்கப்பூர், நம்ம ஊர்லேயே நிறைய பொம்மைங்க வந்துடுச்சு. அதுக்கு முன்னாடி பொம்மைங்கனாக்கா அங்கே தான் போனோம். அக்வேரியம்னா அங்கே ஒன்று தான் இருந்தது. பெட் அனிமல் ஷாப்பாக அங்கே ஒன்று இருந்தது. நான் இதெல்லாம் வேடிக்கை பார்க்க போவேன். அது மாதிரி ஒரு ஜாலியான சொர்க்கம். அதெல்லாம் இப்போ இல்லை. ஒரு குறியீடு போல் சொல்லலாம், அது இல்லை. மற்றபடி நகரத்தோட ஸ்ட்ரக்சர் மாறிடுச்சு தானே. ஏன்னா நகரம் பறந்து விரிஞ்சிடுச்சு, அது தவிர்க்க முடியாது.
இப்போ இந்த மக்கள் வந்து பொருளாதாரத்துல இல்ல அரசியல் வகையில எவ்வளவு மாறி இருக்காங்க?
நிறைய மாற்றம், நிறைய மாற்றம். எல்லார் வீட்லேயும் படிக்கிறாங்கல்ல. அதுக்கு முன்னாடி ரொம்ப குறைவாக தான் படிப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் வந்து ஒரு 5th 6th படிக்கும்போது என் தெருவில் வந்து ஒருத்தர் இறந்துட்டார். அவர் வந்து என்ன சொல்லுவாங்க, அவர் வந்து பிஎஸ்சி படிச்சிருக்கிறான் அந்த தம்பி, ஏதோ மஞ்சக்காமலையில் இறந்துட்டார். அவர் ஊர்லேருந்து வந்து தங்கி எங்கள் தெருவில் இருக்கிற ஒருத்தர் வீட்டில் ஒரு இப்போ வீட்டுக்கு வீடு பிஹெச்டி படிக்கிற ஸ்டூடெண்ட் இருக்கானே. எனக்கு தெரிஞ்சு எல்லாரும் வெளிநாடுகளுக்கு படிக்க போகிறாங்க. போன வாரம் கூட நான் போயிட்டு வெளிநாட்டுக்கு என் குடும்பத்தில் இருக்கிற ஒரு பொண்ணை வந்து கனடாவுக்கு அனுப்பிச்சிட்டு வந்தேன். அப்போ இது வந்து வீட்டுக்கு வீடு நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போ முற்றிலுமாக மாறிடுச்சு, நிலைமைகள் எல்லாமே மாறிடுச்சு. இப்போ முன்ன ஏதாவது சொன்னால் ஆ அப்படி சொல்கிற அந்த ஆச்சரியம்லாம் கிடையாது. எல்லார் வீட்லேயும் படிக்கிறாங்க, எல்லாருக்கும் கனவுகள் இருக்குது, எல்லாருக்கும் அவங்க எல்லாரும் அப்படியே வளர்ந்து அப்படிலாம் சொல்ல முடியாது. ஆனால் முன் எப்போதையும் விட அரசியல், கல்வி, பொருளாதாரம், விழிப்புணர்வு எல்லாத்துலேயும் பெரிய மாற்றம் நடந்திருக்கு.
இப்போ இது எல்லாத்தையுமே மேக்ஸிமம் நீங்க உங்க நாவல்ல எழுதியிருக்கீங்க இல்லையா?
அவசியம் எழுதுவேன்.
இப்போ அடுத்து வந்து கருந்துளை வருது.
ம்
கருந்துளை டைட்டிலுக்கு கீழே ரொம்ப குட்டியா ஒரு லைன் இருந்தது, பனியில் உறைந்த கூவம் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ அது போடலாமா, அது போடணும்னு நான் நினச்சேன் முன்னாடி நான் யோசிக்கும்போது. பட் அதோட ஸ்ட்ரக்சர் மாறிடுச்சு. அது என்னன்னா, ஆமாம், அது வந்து நகரம் உறைஞ்சி போயிருக்கும். அதாவது அது ஒரு கைவிடப்பட்ட ஒரு நகரத்தை பற்றி எழுதணுன்ட்டு அது ஒரு திட்டம் கிடையாது. அந்த நாவல் அப்படி டிசைன் ஆயிடுச்சு. அது நகரமே உறைஞ்சி போயிருக்கும். அது உறைஞ்சி போயிடும். அந்த நகரத்தை வந்து மக்கள் கைவிட்டுருவாங்க. மக்கள்னாக்கா அதிகாரம் கைவிட்டுரும். அப்போ அந்த நகரத்துலேயும் எப்படி தப்பி பிழைச்சி வாழுறாங்க அப்படின்னு ஒரு சின்ன போர்ஷன் தான் அது. அது ஒரு சின்ன போர்ஷன் இல்லை, அதுதான் முழுக்க நாவலாக வரப்போகுது. ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியலை நீங்கள் நாவலை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும்.
இப்போ எப்படி சென்னை பனியில் உறைந்திருக்கிறதா அல்லது வேற ஒரு நகரமா?
சென்னை தான்.
சென்னை தான் நான் உறைஞ்சு போயிருக்கோம் என்னோட எழுத்துல. ஆனால் இது சொல்ல முடியாது, எப்போனாலும் உறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவலாக சொல்கிறாங்களே கடலில் மூழ்கிட போகுது அப்படின்னு சொல்கிறாங்களே, நான் இப்போ உறைஞ்சிடுச்சின்னு சொல்கிறேன், அவ்வளோதான். இன்னும் ஒரு 50 வருஷம் கழிச்சு கடலில் ஒரு சில பகுதிகள் மூழ்கிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒருவேளை பனி கூட வர்றதுக்கோ தெரியாது நமக்கு, காலநிலை எவ்வளோ வேகமாக. ஏன்னா 100 வருஷத்தில் இந்த சமூகத்தில், இந்த ஒட்டுமொத்த உலகத்துலேயும் இவ்வளோ மாற்றம். இப்போ ஒரு 2000 வருஷம் வரலாறு இருக்குதுன்னு வைங்களேன், ஒரு சின்னதாக ஒரு வரலாறு, கிபி 2000 வருஷம் வரலாறு. இந்த 1900 வரைக்கும் இருந்த மாற்றத்தை விட இந்த 100 வருஷம் 21ஆம் நூற்றாண்டில் அதிவேகமான வளர்ச்சி இல்லை. அப்போ வந்து இன்னும் 50 வருஷத்தில் என்ன வேணால் நடக்கலாம். அதுக்கான காரணமும் அந்த நாவலில் நான் சொல்ல தான்.
நல்லது, நல்லது. இப்போ நீங்க வந்து நாவல் எழுதுனது இல்லாம படங்கள்லயும் ஒர்க் பண்ணியிருக்கீங்க.
ம் ம் ம்
சினிமா வந்துட்டு ஒரு எழுத்தாளனை எப்படியெல்லாம் உபயோகிச்சுக்குது, இல்ல எந்த இடத்துலலாம் தள்ளி வைக்குது?
ம் இல்லை, அப்படி இல்லை. அது வந்து உங்களுக்கு சமூகம் வந்து ஒரு ஒரு விஷயத்தை டிசைன் பண்ணும், இல்லை கொஞ்சம் அறிவாளிகள் இந்த சமூகத்தை டிசைன் பண்ணுவாங்க இல்லையா? ஆனால் இந்த இந்த ஒரு வழக்கமான நிலையிலிருந்து தமிழ் சூழல் கொஞ்சம், தமிழ் சூழல் இந்தியாவே, ஒட்டுமொத்த இந்தியாவே வந்து கொஞ்சம் பின் தள்ளி இருக்குன்னு நினைக்கிறேன். நமக்கு ஜனங்களுக்கு எது பிடிக்குமோ அதை செஞ்சு கொடுக்குற மனநிலைக்கு வந்துடுவாங்க. நம்ம உலக சினிமான்னு ஏன் சொல்கிறோம்? இப்போ உலகத்தில் வந்து மக்களுக்கு பிடிக்கும் பிடிக்காதுன்றல, இந்த சமூகத்தில் என்ன பிரச்சனை இருக்குது அந்த பிரச்சனையை அவன் அழகியலோட பேசுவான். எவ்வளோ சிக்கலுக்கு மத்தியிலையும் அதை பேசுவான். ஆனால் நாம் அப்படி கிடையாது. நமக்கு வந்து ஒரு ஃபார்முலா வச்சுப்போம். வழக்கமாக எல்லாரும் சொல்கிற மாதிரி 2 பாட்டு, 2 பாயிட்டு, 2 நகைச்சுவை, அப்புறம் இந்த மாதிரியான விஷயங்கள், ஒரு நல்ல பிரபலமான ஒரு ஹீரோ ஹீரோயின், இதான் கதை அப்புறமா அப்படின்ற பாணியில் தான் ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் மிக சமீபத்தில் அப்போ அவன் அந்த மாதிரி பாணியில் இருந்தவங்களுக்கு ஒரு நாவலாசிரியன் தேவையில்லாமல் அப்போ அந்த காலகட்டத்தில் ஜெயகாந்தன்லாம் வந்து சில படங்கள்லாம் ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள் அப்படிலாம் அவர் முயற்சி பண்ணியிருக்காங்க. அப்புறம் துரையெல்லாம் வந்து ஒரு கதையெல்லாம் சொல்லார், பசி அந்த மாதிரி கதைகள்லாம் வரதான் ஆரம்பிச்சிருக்குது. இங்கே ஏழாவது மனிதன் சொல்லிட்டு ஹரிஹரன் ஒரு டேரக்டர் ஒரு சில முயற்சிலாம். ஆனால் அது முயற்சிகளாகவே அப்படியே நின்றுச்சு. ஏன்னாக்கா அது மக்களாண்ட வந்து கலெக்ஷன் பண்ணணும், அதுதான் அவங்களோட நோக்கமாக இருந்தது. அதனால் அவங்களுக்கு நாவலாசிரியன் தேவைப்படல. ஆனால் இப்போ மிக சமீபமாக கடந்த 10 ஆண்டு கூட சொல்ல முடியாது, ஒரு 5 ஆண்டுகளாக வந்து நாவலாசிரியர்களும் வந்து திரைப்படத்தில் வேலை செய்கிறாங்க. இப்போ நான் ஒரு 2-3 பிரபலமான இயக்குநர்களுக்கு நான் எழுதுகிறேன், என்னை கூப்பிடுவாங்க. அது இன்னும் வெளியில் வரலனாலும் ஆரம்பிச்சிருக்காது. இப்போ என்னுடைய நாவலை வந்து vetrimaaran வாங்கியிருக்கிறாரு. அப்போ அது ஒரு சினிமாக்கு அது எவ்வளோ தூரம்னா அவங்க நாவலை படமாக்க முயற்சி பண்ணுறாங்க. அப்போ அது மாதிரி இப்போ இருக்கிற நாவல்கள்லாம் இதை பண்ணலாமா அப்படின்னு பேச்சு வந்தாங்க. அப்போ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நகர்றாங்க. அது மிக சமீபத்தில் ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கான இயக்குநர்கள் வந்திருக்காங்க. முன்னாடி அதுக்கான இயக்குநர்கள் இல்லை. அவங்க வந்து ஒரு சமையலறை மசாலா போல் சமையல் அறையில் தயார் பண்ணுற மசால் தோசைகளுக்கு மத்தியில் இப்போ வந்து ஒரு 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 மாற்றம் நிகழ்ந்திருக்குது. இப்போ தேவைப்படுறாங்க. இப்போ இனி இன்னும் கூட அது வளர்ச்சி அடையும் தான் நினைக்கிறேன். ஏன்னா கதை நோக்கி மக்கள் நகர்றாங்க அப்படின்னு.
நல்லது தோழர். உங்களோட மரப்பாலம் தான் vetrimaaran வாங்கியிருக்காரு இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்.
சீக்கிரமா அது படமாகணும் அப்படின்னு நாங்களும் விரும்புறோம்.
அது எப்போ வரும்னு தெரியாது, ஆனால் வரும். ஒரு நாள் வந்தால் அது மகிழ்ச்சியான விஷயம் தானே.
இப்போ ஒரு 25 வருஷமா எழுதிக்கிட்டு இருக்கீங்க.
ம் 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 ம்.
நீங்க எழுத வரும்போது உங்களுக்கு ஒண்ணு இருக்கும்ல, இல்ல எழுத ஆரம்பிச்ச பிறகும் இந்த ஒரு உச்சத்துக்கு நம்ம போகணும் அப்படின்னு, அந்த மாதிரி உங்க மைண்ட்ல என்ன பிளான் இருக்கு?
இல்லை, எனக்கு வந்து நான் ஆரம்பிக்கும் போது நினச்சேன், நான் வந்து உலகின் 10 எழுத்தாளர்களில் நான் ஒருத்தன் அடையாளமாக இருக்கணும்னு நான் சொல்லுவேன். எனக்கு நகைச்சுவையாக தெரியல அப்போது. இப்போ எனக்கு சொன்னால் எனக்கே கூட கொஞ்சம் சிரிப்பு வரும். ஆனால் அதை நோக்கி நகர முடியும். ஒரு ஆசை அந்த மாதிரி ஒன்று வைக்கலாம். ஏன்னா அதுக்கான வாய்ப்புகள் தமிழில் அதிகமாக இருக்குது. அப்போ நான் இன்னும் சரியாக வேலை செய்யலைன்றது தான் என்னோட கருத்து. இப்போ நான் வந்து இப்போ எனக்கு நான் ஒரு 8 நாவல் எழுதியிருக்கிறேன். ஆனால் அதை நோக்கி நம்ம நகர முடியும். ஏன்னா உலகம் முழுக்க 400 வருஷம்தான் வரலாறு கொண்ட அமெரிக்காவில் உலக சிறந்த படைப்புகள் வருது. லத்தீன் அமெரிக்காவில் அதை விட குறைவான வரலாறு கொண்ட லத்தீன் அமெரிக்காவில் அதை விடவும் சிறப்பான படைப்பு வருது. ஆப்பிரிக்காவில் மிக சிறந்த படைப்புகள் வருது. அப்போது ஏன் வந்து தமிழில் வந்து உலகின் மிக மூத்த மொழிகளில் ஒன்று, பலவிதமான சமூக சச்சரவுகள், பலவிதமான எல்லா விதமான வளங்களும் கொண்ட தமிழ்லேருந்து ஏன் வரல அப்படின்னா இனி வரும் அப்படின்றது என்னோட நம்பிக்கை. இனி வரும். அந்த வேலையை நானே கூட செய்யலாம். ஏன்னா அதுக்கான எல்லா சோர்ஸும் இங்கே இருக்குது, எல்லா விதமான வாய்ப்புகளும் இப்போ இருக்குது. இளைஞர்கள் நல்லா புரிஞ்சுக்கிறாங்க. அதனால் வந்து நான் அதை முன்னாடி யோசிச்சேன் நான். ஏன்னா அதனால தான் என் பேரையே வந்து நான் அதுக்கு முன்னாடி ராசத்தி நகர், கிப்ரான் நகர்லாம் பேருங்களை வைக்கிறதே எனக்கு ஒரு பெரிய பொழப்பாக இருந்தது. அப்புறம் ஒரு கட்டத்தில் என்னன்னா மக்சிம் கார்கியை வாட்ஸ்அப் பண்ணி அவர் தான் வாழ்வுக்கும் பிழைப்புக்குமான எக்ஸலண்டான ஒரு டெஃபினிஷன் எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு. எது வாழ்க்கை எது பிழைப்பு அப்படின்னு. அப்போ எனக்கு அவரோட உரையாடல்கள், அவருடைய கதைகள் எனக்கு எல்லாமே பொருந்து, என்னோட கம்யூனிகேட்டடாக இருந்தது. அதனால வந்து நான் மக்சிம் karan karki வந்து karan karki அப்படி தான் உதயமா. அப்போ எனக்கு ஆசை இருக்குது, எனக்கு மக்சிம் கார்கி போல் எழுதணும், அவரை விட பின். ஆனால் இப்போ எனக்கு என்ன தோணுன்னாக்கா அவரெல்லாம் தாண்டிலாம் போகிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த தமிழ் சூழலில் உலகத்தை எல்லாமே ஏற்கனவே தாண்டி வச்சுட்டாங்க. வள்ளுவனை போல இங்கே எழுதிட முடியும்? வள்ளுவனை போல் ஒரு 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 தத்துவார்த்த ஒரு படைப்பை நம்ம இனி தர முடியுமா? அப்போ இருக்கக்கூடிய 60-70 செவ்வி இலக்கியங்கள்லாம் வந்து அற்புதமாக சாதிச்சிட்டாங்க அவங்க. தலைவன் தலைவியை வச்சு ஏகப்பட்டதை அடித்து நொறுக்கி இருக்கிறாங்க அந்த காலத்துலேயே. அப்போது இப்போ என்னன்னாக்கா நம்ம ஒரு வேலையை செய்யலாம். இந்த காலத்துக்கு உலகம் நம்ம வந்து திரும்பி பார்க்குற மாதிரி நம்ம கதைகளை நம்ம சொல்லலாம். அதுக்கான எல்லா சூழலும் இருக்குது. இதை நான் முன்னாடி வச்சேன், முன்னாடியே இப்படி தான் நான் யோசித்தேன். ஆனால் அதை இப்போ விளக்கமாக என்னால் சொல்ல முடியுது. அப்போ தட்டையாக நான் சொல்லுவேன். அது வந்து இப்போ அது சாத்தியம் தானே.
சார், இப்போ நம்ம வந்து ஒரு ரேபிட் ஃபயர் ரவுண்ட் விளையாட போறோம்.
ஐயோ
என்கிட்ட என்கிட்ட ஒரு 5 கேள்வி தான் இருக்கு.
ஆ ஆ சொல்கிறேன், எப்படி சொல்கிறேன் பாருங்க.
நான் சொன்னோன்னே நீங்க டக் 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 டக்குன்னு பதில் சொல்லுவீங்களா? உங்களோட நாவல்லையே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது எது?
ம் அறுபடும் விலங்கு தான்.
ஏன் தெரிஞ்சுக்கலாமா?
இல்லை, அதுதான் வந்து என்னையே எனக்கு அடையாளம் காட்டு. படைப்புன்றது புத்தியால் மட்டும் நிகழறதில்லை. நீங்கள் ஏற்கனவே இந்த சமூகத்தை ஒழுங்காக உள்வாங்கி இருந்து கலைப்பண்போடு இருந்தீங்கனாக்கா அது ஆட்டோமேட்டிக்காக அது வெளியே வரும் அப்படின்றது நான் அதில் கண்டுபிடிச்சேன். அதனால் எனக்கு எப்போதுமே அது வந்து அறுபடும் விலங்கு தான் எனக்கு ஸ்பெஷல். அதுக்கப்புறம் செய்கிறதுலாம் ஒன்றுமே இல்லை, ஏன்னா நான் ப்ராக்டிஸ் ஆகிட்டேன் அதுலேருந்து. ம்
இப்போ நீங்க நிறைய நாவல் எழுதியிருக்கீங்க இல்லையா?
ம் ம் ம்
இந்த கேரக்டர்ஸ்ல எந்த கேரக்டர் உங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட்?
எனக்கு ஆராய் செங்கேனி தான் ரொம்ப பிடிக்கும்.
இல்லை.
ஆராய் செங்கேனி வந்து என்ன, ஏன்னா கிளைமேக்ஸ் எழுதுறதுக்கு முன்னாடியே நான் யோசிச்சிட்டேன். கிளைமேக்ஸ் எழுதும்போது என்னால் எழுதவே முடியல. ஏன்னா வந்து வந்து ஏற்கனவே முடிச்சுட்டான். இப்போ வந்து அவ கூட அவன் போய் செட்டில் ஆகணும். அந்த ஏரியா வந்து எழுதவே முடியல என்னால். எப்படியா இருந்தாலும் இவன் தான் அவளை கொல்ல போகிறான் தெரியாது இவனுக்கு.
குழப்பம்.
ஆனால் அதை எப்படி அந்த மேஜிக் நான் செஞ்சிருவேன், எனக்கு அது பிரச்சனை கிடையாது. பட் அவளை கொல்லணும் எப்படியா இருந்தாலும், இவனும் செத்து போகிறான். இது எனக்கு வந்து 2 மாசமாக எனக்கு முடியவே இல்லை. ஒரு மார்கழி மாதத்துக்காக காத்துட்ருக்கிறேன் நான். நல்ல ஒரு அக்டோபர் நவம்பர் ஆகஸ்ட்லேயே முடிச்சுட்டேன் நான் நாவலை. கிளைமேக்ஸ் எனக்கு தெரிஞ்சிச்சு இதான்ட்டு. ஆனால் அதை எழுதாமல் நான் வெயிட் பண்ணிக்கின்னு அழுதுகிட்டு உட்காந்து ஒவ்வொரு நாள் நைட்டு எழுந்துக்கும் போதும் என்னால் எழுத முடியாது. ஆனால் இது வந்து ட்ராவல் ஆகி லாஸ்ட்டில் கூட முடிச்சிருப்பேன் பாருங்க. அது பெருசாக எழுதியிருந்தேன், அது ஒரு 3.5 பக்கத்துக்கு வரும். ஆனால் ஐயோ நான் என்னாலே தாங்க முடியாமல் என்ன ஆம்புலன்ஸு, மணி ஒலி, மருத்துவ மறுநாள் வந்து பார்ப்பாங்கன்னு சிம்பிளாக ஒரு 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 பொயட்டாக முடிஞ்சிடும் அது.
ம்.
ஆனால் அது வந்து லென்த்தாக போகும்போது என்னால் அதுவே ரொம்ப தாங்க முடியாத ஒரு வழியாக இருக்கும். அதனால் அந்த 2 கேரக்டர் வந்து நான் பார்த்த கேரக்டருங்க அவங்க.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், அந்த கேரக்டர் அதாவது ஒரு 6-7 கேரக்டரோட கலவை நான் பார்த்தேன்னு சொன்னால் இவங்க 2 பேரும் அப்படியே போய் செட்டில் ஆக மாட்டாங்க.
ஆ.
அது ஆராயின்றது நான் வந்து காய்கறி வாங்கின்னு வர்றதுக்காக போகிறேன். எனக்கு காய்கறி விற்கிற ஒரு பொண்ணு அவங்க. அப்போது நான் ரொம்ப சின்ன பையன், அவங்க வந்து ஒரு பொண்ணு. அவங்க இது செங்கேனின்றது ஒரு 3-4 பேரோட கலவை. இது எனக்கு ஏன்னா அந்த குணநலன்கள் எல்லாமே அப்படிதான். அப்போ அவங்க வந்து அதுக்குள்ளே வருவாங்க. அதனால் அதை எழுதுறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு லாஸ்ட்டில் அவங்கள செட்டில் பண்ணுறது. அதனால் அவங்க ரொம்ப ஸ்பெஷல் அவங்க 2 பேரும். அது மாதிரி எல்லா பேருமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த பேர் ரொம்ப ஆமாம்.
க்ளோஸ் டு ஹார்ட் கருப்பர் நகரத்துல வரக்கூடியவங்க இல்லையா?
ம் ஆமாம்.
இப்போ நீங்களே வந்து படம் டைரக்ட் பண்ண போறீங்கல்ல, உங்களோட எந்த நாவலை படமாக்குவீங்க?
ம் ம் நம்ம இது முடிஞ்சாக்கா எனக்கு வாய்ப்பு இருக்குதுன்னா ஒற்றைப்பல் பண்ணணும்னு எனக்கு ஆசை. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு சிறுகதை ஒன்று தொகுப்பு ஒன்று பண்ணேன், திருடர்களின் கைகள் மென்மையாக.
ஆமாங்க.
அப்போ அந்த கதையை பண்ணணுன்றது தான் என்னோட.
ஏதோ ஒன்று தான். அப்போ ஒரு படம் தான் என்னால் லைஃப்பில் பண்ண முடியும்னா இது ஒன்று நான் சூஸ் பண்ணுவேன்.
ஒற்றைப்பல் தான் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். ஆமாம்.
சூப்பர் துலு.
ஆ
இப்போ உங்களோட சட்டைக்காரியில் இயேசுவோட கேரக்டர் வந்துட்டு நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்சது, எனக்கும் கூட.
ம் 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 இயேசுவா நடித்தாக்கா எனக்கு நம்ம அது இப்போ விஜய் சேதுபதி எனக்கு ஃபஸ்ட்டில் டக்குன்னு தோணுவார்.
இப்போ சட்டைக்காரி படமாகுது, இயேசுவா யாரை நடிக்க வைக்கலாம்?
ஆனால் அது அவர் தான் கேட்டும் இருந்தார் ஒரு முறை.
ஆமாம், அதனால் அவர் நடக்குமா இல்லையான்னு தெரியல. ஒருவேளை நான் பண்ணால் கூட விஜய் சேதுபதியை ட்ரை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணேன். இல்லைன்னாக்கா நிறைய முயற்சிகள் பண்ணலாம். அவர் ஒருத்தர் அப்படி ஒன்று ரேபிட்டில் ஒன்று தான் சொல்ல முடியும்னா அவர் ஒருத்தர்.
இப்போ வந்து நான் ஒரு 3 நாவல் பேர் சொல்லுவேன் உங்களோடது.
ஆ ஆ
ஒவ்வொரு நாவலையும் ஒவ்வொரு டைரக்டர் கிட்ட கொடுத்துடலாம் அப்படின்னா நீங்க எந்த டைரக்டர் கிட்ட கொடுப்பீங்க அப்படின்னு?
ம் ம் அதை கொடுக்கணுன்னாக்கா vetrimaaran கையில் கொடுப்பேன்.
Karuppar Nagaram, சட்டைக்காரி,
இல்லை, உண்மையாகவே சட்டைக்காரி வந்து ரஞ்சித் பண்ணாக்கா நல்லாயிருக்கும். இயக்குனர் ரஞ்சித் தாண்டை கொடுக்கணும், ஒருவேளை அவர் விரும்பினார்னா கொடுத்துருப்பேன், எனக்கு மகிழ்ச்சியாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைப்பேன்.
கருந்துளை.
கருந்துளை வந்து அது அது எவ்வளோ தூரம் அது படமாக பண்ண முடியுமான்னு தெரியல, நானே பண்ணுவேன். ஆமாம், அது ஏன்னா அது வந்து ஒரு மேஜிக் மெட்டீரியல். அது அது தனித்தனி போர்ஷனாக இருக்கும். அது ஒருவேளை நான் பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிறேன்.
இதன் வழியா சில புக்கு நீங்க வந்து சஜஸ்ட் பண்ணலாம், இதெல்லாம் கண்டிப்பா படிக்கணும்.
ம் இதன் வழியாக ஒரு நான் என்ன சொல்லுவேன்னா, இப்போ இருக்கிற படைப்புகள் இப்போ நிறைய யங்ஸ்டர் நிறைய பேர் எழுத வராங்க. இன்றைக்கி வந்து புழல் சிறையை பற்றி ஒருத்தர் எழுதியிருக்கிறாரு. தேயிலை அஜர்னு ஒரு நாவல் வந்திருக்குது, அஞர் தேயிலை தோட்டங்கள் குறித்து.
அனர் அனர்
அது மாதிரி இளைஞர்கள் நிறைய அணங்கு நம்ம
ம் அருண்.
அது ஒரு 2 வருஷம் ஆயிடுச்சுன்னா கூட மிக சமீபத்தில் வந்த படைப்புகள்னு பார்த்தா யங்ஸ்டர் நல்லா எழுதுறாங்க அவங்க. நான் பழைய படைப்புகளில் வந்து பா சிங்காரத்தை வந்து கண்டிப்பாக எல்லாரும் வாசிக்கணும். வாராவோட சின்ன சாம்பு, சுந்தரி, இதெல்லாம் வந்து 70கள் 80கள் காலகட்டத்தை பற்றி பேசக்கூடிய படைப்புகள். கே டேனியலோட படைப்புகளை எல்லாரும் வாசிக்கணும். ஏன்னா சமூக சார்ந்து நீங்கள் வாசிக்காம பொழுதுபோக்குக்கு நீங்கள் சினிமா பார்க்கலாம். படைப்புன்னு வரும்போது அதில் கலை, நான் எப்போதுமே என்னுடைய படைப்புகளில் வெறும் அரசியலை மட்டும் இல்லை, அதில் காதலும் கலை அழகும் மிஞ்சி இருக்கணும்னு நான் விரும்புவேன் எப்பவுமே. இப்போ அதை எழுதுறாங்க எல்லாருமே. கொஞ்ச காலத்துக்கு முன்னாடிலாம் கலை மாண்பு கொஞ்சம் குறைவாக எழுதும், அரசியல் அதிகமாக தூக்கலாக இருக்கும். இப்போ வந்து கலை மாண்போடு எழுதுறாங்க நிறைய பேர், அதை வாசிக்கலாம். நான் இந்த ஒரு பட்டியல் கொடுக்கணும்னு சொன்னால் இப்போ இருக்கிற இளைஞர்கள் எழுதக்கூடிய படைப்புகளோடு சேர்த்து பாசிங்காரம், கே டேனியல், வாரா இவங்களோட பழைய படைப்புகளை வேணும். குறிப்பாக கோரான்ற ரவீந்திரநாத் தாகூரோட நாவலை எல்லா இளைஞர்களும் வாசிக்கணும்னு நான் சொல்லுவேன்.
நிச்சயத்தோட ரொம்ப மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி,
சீக்கிரமா வந்து உங்கள் கதைகள் வந்து படமாகணும். கருந்துளைக்காகவும் நாங்கள் காத்திருக்கோம். இன்னொரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம் தோழர்.
ரொம்ப நன்றி. வணக்கம். உங்களுக்கும் உங்கள் நேயர்களுக்கும் என்னுடைய வணக்கம்.